அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூடான தண்ணீர் குளிக்கலாமா அல்லது குளிக்கக்கூடாதா, இல்லை பச்சை தண்ணி அதாவது குளிர்ந்த நீரில் குளிப்பது நல்லதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சரிங்களா? எங்களுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. சரிங்களா? வெந்நீரில் குளிப்பதால் ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறையும், அதோடு கொழுப்பும் கரையும். இது ஆய்வில் நிரூபிக்கப்பட்ட உண்மைன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் 365 நாள் நம்ம ஹாட் வாட்டரில் குளிக்கணுமா அப்படிங்கிறத நல்லா யோசிச்சுக்கணும். சரிங்களா? இப்போ ஹாட் வாட்டரில் குளிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஏன் குளிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, சருமத்தில் அழுக்குகள், நச்சுக்கள், இறந்த செல்கள் இருந்தாலும் வெந்நீரில் குளித்தால் அவை வெளியேறி சருமம் சுத்தமாகும். அதாவது நம்மளுடைய சருமம் வந்து சுத்தமாவதற்கு இந்த ஹாட் வாட்டர் வந்து பயன்படுகிறது. அதனால் நீங்கள் ஹாட் வாட்டரில் குளிக்கலாம். சரியா? அதாவது என்ன அப்படின்னா, சருமத்தில் உள்ள அழுக்குகள், நச்சுக்கள், இறந்த செல்கள் எது இருந்தாலும் சரி, வெந்நீரில் குளித்தால் அவை வெளியேறி நம்மளுடைய சருமம் வந்து சுத்தமாக வைத்துக்கொள்வதற்கு இந்த ஹாட் வாட்டர் பயன்படுகிறது. நெக்ஸ்ட்டு, வெதுவெதுப்பான தண்ணீர் சருமத்தின் இயற்கையான எண்ணெய் பிசுபிசுப்பை தேக்கி வைத்து சருமத்தை வறட்சி அடையாமல், அதாவது வறட்சி அடைய வைக்காமல் பாதுகாக்கிறதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது வெதுவெதுப்பான தண்ணீர் சருமத்தின் இயற்கையான எண்ணெய் பிசுபிசுப்பை தேக்கி வைத்து சருமத்தை வறட்சி அடையாமல் பாதுகாப்பதற்கு இந்த சுடுதண்ணீர் பயன்படுகிறது. சரிங்களா? அதனால் நீங்கள் சுடுதண்ணியை எடுத்துக்கொள்ளலாம், சுடுதண்ணில் குளிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, வெந்நீரில் குளிக்கும்போது சுவாச அறிகுறிகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறது. நீராவியுடன் சூடான வடிவில் ஷவரில் குளிப்பது காற்றுப்பாதைகளை திறந்த சுவாச மண்டலத்தை சிறப்பாக செயல்பட உதவுகிறது என்று விஞ்ஞானிகள் நிரூபித்துள்ளனர். அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹாட் வாட்டரில் குளிக்கிறதுனால நம்மளுடைய என்ன சொல்கிறது, நீராவியுடன் சூடான ஷவரில் குளிப்பது காற்றுப்பாதைகளை திறந்து சுவாச மண்டலத்தை சிறப்பாக செயல்பட உதவுகிறதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அந்த சுவாச அறிகுறிகளிலிருந்து நிவாரணம் அளிப்பதற்கு இந்த சுடுதண்ணீர் வந்து ரொம்ப ரொம்ப பயன்படுது. ஸோ அதனால் நீங்கள் ஹாட் வாட்டரில் குளிக்கலாம். என்னோடய ஒப்பீனியன் வந்து நீங்கள் ஹாட் வாட்டரில் குளிக்கலாம். பட் வெயில் காலத்துலேயும் குளிக்கலாமா அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். சரிங்களா? கர்ப்பிணி பெண்கள் ஹாட் வாட்டரில் குளிக்கலாமா, சர்க்கரை நோயாளிகள் ஹாட் வாட்டரில் குளிக்கலாமா அப்படிங்கிற கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. சர்க்கரை நோயாளிகள் வந்து லாஸ்ட் ஸ்டேஜில் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஹாட் வாட்டர் நம்ம எவ்வளோ தான் சூடாக தண்ணி கொடுத்தாலும் அவங்களுக்கு அந்த சூடான தன்மை வந்து குறைவாக தான் தெரியும். அதுதான் வந்து சர்க்கரை நோயாளிகள் ஃபைனல் ஸ்டேஜில் இருந்தால். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, வெந்நீரில் குளித்தால் தண்ணீர் உடலில் படும்போது இரத்த ஓட்டம் அதிகரித்து வேகமாக செயல்படுகிறது. உடல் சூட்டை தணித்து மெல்ல உறக்கத்தை தரும். அதாவது நீங்கள் நார்மலாகவே இப்போ ஒரு ஆஃபீஸெல்லாம் போயிட்டு வந்து நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் தூங்குறீங்க, குளிச்சுட்டு படுக்கிறீங்க அப்படின்னா அப்போ அந்த குளிக்கிறப்ப நீங்கள் ஹாட் வாட்டர் பயன்படுத்தி குளிச்சுட்டு படுத்தீங்க அப்படின்னா நல்ல தூக்கத்தை தரும். சரிங்களா? நல்ல தூக்கத்தை தரும். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டரில் வந்து குளிக்கும்போது இரத்த ஓட்டம் அதிகரித்து வேகமாக செயல்படுவதற்கு பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி முடித்துவிட்டால் சிலருக்கு தசைகளில் வலி ஏற்படும். இதனை தவிர்க்க சூடான குளியல் பயன்படுகிறது. இது வலியை குறைக்க உதவுகிறது. சரிங்களா? அதே மாதிரி உடற்பயிற்சி முடித்துவிட்டால் ஹாட் வாட்டரில் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் ஹாட் வாட்டரில் குளிக்கக்கூடாது. ஏன்னா அவங்க ஃபிட்டாக இருக்கிறதே வந்து குறைப்பதற்கு வழிவகுக்கும். அதனால் நீங்கள் அதாவது முக்கியமாக உடற்பயிற்சி செய்வீங்க, ஹாட் வாட்டரில் குளிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. குளிக்கலாம், பட் இருந்தாலும் குளிக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூடான தண்ணீரில் குளிப்பதால் சருமத் துளைகள் விரிவடைந்து அழுக்குகள் எல்லாம் வெளியேறும். இவை குளிர்ந்த நீரில் குளிப்பதனால் வராது. இதனால் சருமம் பொலிவுடன் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது சூடான தண்ணீர் குளிக்கும்போது தான் நான் ஏற்கனவே சொன்னேன் இதுக்கு முன்னாடி வீடியோ, இந்த அழுக்குகள் இதெல்லாம் வந்து நீக்குவதற்கு இந்த சூடான தண்ணீர் பயன்படுகிறது. சரிங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் வந்து நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் ஒரு ஹாட் வாட்டர் ஒரு தொடர்ந்து ஒரு 4-5 டேஸ் குளிச்சுட்டு நெக்ஸ்ட்டு 5 டேஸ் வந்து நார்மல் வாட்டரில் குளிச்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஷியேஷன் தெரியும். ஏன்னா ஹாட் வாட்டரில் வந்து நம்ம என்ன தான் குளித்தாலும் என்ன தான் நன்மைகள் இருந்தாலும் இதை விட அதிகமான நன்மைகள் வந்து குளிர்ந்த நீரில் இருக்கிறது. அதுதான் உண்மை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க, பச்சை தண்ணீரில் குளிப்பது தான் நல்லது. அதிலேயே உடல் வெப்பம் குறைந்து செல்கள் அனைத்தும் பழைய நிலைக்கு திரும்பி இரத்த ஓட்டம், அதாவது இரத்த ஓட்டத்தை அதிகரித்து உடலை சுறுசுறுப்பாக வைக்கும். இதுக்கு வந்து குளிர்ந்த நீர் தான் பரவாயில்ல. சரிங்களா? சூடான தண்ணீரில் வந்து தசைப்பிடிப்புகளுக்கு, தலைவலிக்கு, மூட்டு வலி, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து ஹாட் வாட்டரில் குளிக்கலாம். ஆனால் ரெகுலராக குளிக்கக்கூடாது. அதே மாதிரி பச்சை தண்ணீரில் குளிப்பது தான் நல்லது. சரிங்களா? அது ஒன்று தெரிஞ்சுங்க. எப்பயுமே நம்ம நார்மல் வாட்டரில் குளித்தா தான் நமக்கு உடலை புத்துணர்ச்சியாக வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக பச்சை தண்ணியில் குளிக்கிறது நல்லது. சூடாக தண்ணீரில் தலையில் ஊற்றி குளிப்பதால் தலைமுடியின் வேர்கள் பலமிழந்து அதிகளவில் முடிக்கட்டும். ஆண்களுக்கு தலையில் வழுக்கையே விழுந்துவிடும். அதாவது நீங்கள் தொடர்ந்து ஹாட் வாட்டரை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் தலைக்கு குளிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஹாட் வாட்டர் பயன்படுத்துனீங்க அப்படின்னா தலைமுடியின் வேரெல்லாம் வந்து சிறிது காலங்களில் விழுந்துவிடும். சரிங்களா? அதே போல் ஆண்களுக்கு தலையில் வழுக்கை விழுந்துவிடும். அதனால் நீங்கள் ஹாட் வாட்டரில் முடிஞ்ச அளவுக்கு இப்போ வரைக்கும் நீங்கள் குளிச்சுட்டு இருந்தீங்க, ஏதாவது குளிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர்ந்து வெந்நீரில் குளிக்கும்போது அவர்களுடைய இளமை தோற்றம் மாறி விரைவில் தோல் சுருக்கம் ஏற்படும். சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தொடர்ந்து ஹாட் வாட்டரில் குளிக்கும்போது இளமை மாற்றம்லாம் மாறி விரைவில் தோல் சுருக்கத்தை அளிக்கும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஹாட் வாட்டரில் குளிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முயற்சி பண்ணுங்கள். இப்போ ரொம்ப குளிர்காலமாக இருந்துச்சுன்னா ஒரு சிறிது சிறிது காலங்களுக்கு, அதாவது சிறிது நாட்களுக்கு நீங்கள் குளிக்கலாம் ஹாட் வாட்டரில். பட் ஆனால் 99% வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து ஆண்கள் கொதிக்கும் நீரில் தொடர்ந்து குளித்து வந்தால் அது அவர்களின் ஆண்மைக்கே வந்து பிரச்சனையாகும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். ஏற்கனவே பிரச்சனை இருப்பவர்கள் பச்சை தண்ணீரில் குளிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். வேறு ஏதாவது பிரச்சனைகள் உபாதைகள் இருந்துச்சு அப்படின்னா ஹாட் வாட்டரில் குளிக்கிறத மறந்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பச்சை தண்ணீரில் குளிப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி ஏற்கனவே அதாவது பிரச்சனை இருப்பவர்கள் பச்சை தண்ணீரில் குளிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆண்கள் தொடர்ந்து ஹாட் வாட்டர் பயன்படுத்தி வந்தீங்கன்னா அவருடைய ஆண்மைக்கே ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த ஆண்மையே வந்து குறைந்து விடும். நீங்கள் தொடர்ந்து ஹாட் வாட்டர்லேயே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனையே வந்து, அதாவது ஆண்மைக்கே வந்து பிரச்சனையாகிவிடும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஹாட் வாட்டரில் குளிக்கிறத கம்மி பண்ணிக்கிங்க. நீங்கள் பச்சை தண்ணீரில் குளித்தால், அதாவது நீங்கள் நார்மல் வாட்டரில் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய என்னது குளிச்சிங்க அப்படின்னா அதாவது உங்களோட உடலை புத்துணர்ச்சியோடு வைத்துக்கொள்வதற்கு இந்த பயன்படுகிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட சில வகை நோயாளிகளுக்கு மட்டும் எப்போதும் நீர்க்குளியல் ஒத்துக்கொள்ளாது. இறுதி வரை வெந்நீர் குளியலையே மேற்கொள்ள வேண்டும். அதாவது குறிப்பிட்ட சிலருக்குன்னா நோயாளிகளுக்கு மட்டும் இந்த நீர்க்குளியல் வந்து ஒத்துக்கலை அப்படின்னா வெந்நீர் குளியலையே மேற்கொண்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான், ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்க, எல்லாருக்கும் கிடையாது. அதேமாதிரி தீவிர நோய்களிலிருந்து குணமாகி மிகச் சிறிது காலமே ஆனவர்களும் வெந்நீர் குளியலை மேற்கொள்வதே நல்லது. அதாவது தீவிர நோய்களிலிருந்து குணமாகி மிகச்சிறிது காலமே ஆனவர்களும் வெந்நீர் குளியலை மேற்கொள்வதே நல்லது. அவங்க சிறிது காலம் கொஞ்ச நாள் தானே ஆகுது, அதனால் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் சுடு தண்ணீரில் குளிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் மார்னிங் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் மட்டும் ஆஃபீஸ் போய் உட்காந்து பாருங்கள், உங்களுக்கு அந்த உடலில் சுறுசுறுப்பாக இருக்காது. சரிங்களா? உடலை வந்து சுறுசுறுப்பாக வைத்துட்டா தான் நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியும். அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல் முதலான பாதிப்புகளுக்கு ஆளாகப்பவர்களுக்கு வெந்நீர் குளியலே ஏற்றது. ஆமாம், குழந்தைங்களா இருந்தாங்கன்னா சளி காய்ச்சல் இருக்குன்னா ஹாட் வாட்டரில் தான் குளிப்பாங்க, பச்சை தண்ணியில் குளிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து அது ஓகே. அதே மாதிரி தீவிர நோய்களிலிருந்து குணமாகி மிகச்சிறிது காலமே ஆனவர்களுக்கும் வெந்நீர் குளியலை மேற்கொள்வதே நல்லது. சரிங்களா? அதனால் நீங்கள் சூடான தண்ணீரில் குளிப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பச்சை தண்ணீர், அதாவது குளிர்ந்த நீரில் குளிப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? அது வந்து உங்கள் உடலை புத்துணர்ச்சியாக வைத்துக்கொள்ளும். அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே நம்ம சுறுசுறுப்பாக வேலை செய்யவும் முடியும். அதனால் சூடான தண்ணியில் குளிப்பவங்க நோய்கள் இருந்து பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்கு தசைப்பிடிப்புகள் இருக்குது அப்படின்னா அந்த டைமில் மட்டும் சுடு தண்ணீர் பயன்படுத்துவது நல்லது. மற்றபடி அனைத்து நாட்களிலும் குளிர்ந்த நீரில் குளிப்பதே நல்லது என்பதை சொல்லி இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.